முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 57 ஆண்டுகளுக்கு பின் சத கிரக யோகம் தற்பொழுது உருவாக இருக்கிறது. அது முக்கியமாக 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. அதாவது பிப்ரவரி 4 முதல் இப்படி ஒரு ராஜ யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. கிரக மாற்றம் என்றாலே ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது பிப்ரவரி 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி மீன ராசியில் ஒரு அரிய சக்தி வாய்ந்த கிரக அமைப்பு உருவாகப் போகிறது. அதாவது சனி, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் மற்றும் ராகு இணைந்து சேர்ந்து சத் கிரக யோகத்தை உருவாக்குகின்றன. இந்த கிரக மாற்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் சனியானது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். பிப்ரவரி மாதம் தொடங்கி சுக்கிரனும் புதனும் மீன ராசியில் இருப்பார்கள். இந்த நிலைமையில்தான் பிப்ரவரி 4ஆம் தேதிதான் இப்படி ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது சக்தி வாய்ந்த சத்கிரக ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த யோகம் காரணமாக, சக்தி வாய்ந்த யோகம் காரணமாக அதிர்ஷ்டம் அடைய போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த யோகமானது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை மட்டுமே அள்ளி குவிக்கப் போகிறது. மீன ராசி அன்பர்களை, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் இப்பொழுது ஒரு வழியாக ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வை உண்டாக்கும். பிப்ரவரி 4க்கு பிறகு மிதுனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. சூரியன் மற்றும் குருவின் மகத்தான ஆசீர்வாதத்தால் உங்களுடைய நிதி வாய்ப்புகள், மிதுனராசியின் நிதியானது அதிக அளவில் மேம்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வர இருக்கிறது. சனியின் ஆசீர்வாதம் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் வலுப்படுத்துவார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி என்ற ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலுமே மிதுனராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அனைத்து தடைகளையும் சமாளித்து உங்கள் முன்னேற்றத்தை மேம்படுத்தி காட்டுவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய அலுவலகத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதியான ஆதரவை கொடுப்பார்கள். உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் செயல்படுத்தும் திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நேர்மறையான முடிவுகளை மட்டுமே தர இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த யோகமானது வெற்றிகரமான எதிர்காலத்தை மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாக்கப் போகிறது. அதாவது உருவாக இருக்கின்ற இந்த யோகம் 57 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கின்ற இந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இந்த யோகம் காரணமாக உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் கனவு காணலாம். அதாவது மகர ராசி அன்பர்களே, உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்தையும் நீங்கள் சேர்ந்து கொண்டாட இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் உங்களுடைய பாசத்துக்கு உரியவர்களுடன் நீங்கள் நீண்ட நேரத்தை செலவிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. அது மட்டுமல்ல, வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. உங்கள் எதிர்காலம் குறித்து ஒரு முக்கிய முடிவை எடுக்க இது உங்களுக்கு சிறந்த தருணமாக இருக்கிறது. அதுவும் தனிப்பட்டதாக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது தொழில் முறையாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உங்கள் பக்கமே காத்து கொண்டே இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எது செய்தாலும் சரி அதில் உங்களுக்கு வெற்றி வெற்றி மட்டும்தான். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமே கிடையாது. அந்த அளவுக்கு ராஜயோகம் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. உங்களுடைய உள்ளுணர்வை நம்பி நீங்கள் நம்பிக்கையுடன் எல்லா முடிவுகளையும் எடுப்பீர்கள். மற்ற யார் பேச்சையோ, அப்பா அம்மா பேச்சோ, கூட பிறந்தவங்க யார் பேச்சையும் நீங்கள் காத்துல கூட வாங்க மாட்டீங்க. முக்கியமாக மகர ராசி அன்பர்கள், உங்களுடைய முடிவை வைத்து நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி தரும். அந்த அளவுக்கு நீங்கள் முயற்சியை செய்வீங்க. முயற்சி மூலியமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. உங்கள் குடும்பத்தினருடன் இருந்து வந்த மோதல்கள் இப்பொழுது அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது.
இது உங்கள் வீட்டிற்கு அமைதியையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்க இருக்கும். தேவையில்லாத பிரச்சனை சொந்த பந்தத்தோட இருக்கும்போது என்ன ஆகும், வீட்டில் நிம்மதி இல்லாத சூழல் இருக்கும். அதனால்தான் இத்தனை நாள் அவங்க குடும்பத்தினருடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வந்து உங்களது குடும்பமே சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு தற்பொழுது செல்ல போகிறீர்கள். மொத்தத்தை இந்த யோகமானது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மீண்டும் நிம்மதியையும் அமைதியையும் பெற இருக்கிறது. அதாவது தற்போது உருவாகி இருக்கின்ற யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. மகர ராசி அன்பர்களை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு யோகமும் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது பலவிதமான நன்மைகள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களே, நீங்கள் கொஞ்சம் முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். பணியிடத்திலும் சரி, சொந்தமாக தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இத்தனை நாட்களாக இருந்ததை விட ஒரு முன்னேற்றம் காணப்படும். நம்பிக்கையுடனும் தெளிவுடனும் சவால்களை நீங்கள் தற்பொழுது சந்தித்து வருவீர்கள். உங்களுக்கு சுயமரியாதையானது பிப்ரவரி 4க்கு பிறகு காணப்படும். சமூகத்தில் உங்களுக்கு மரியாதையும் அதிகரிக்கும். நிதி ரீதியாக இந்த காலம் எதிர்பாராத அளவில் பெரிய லாபத்தை அனைத்துமே வழங்க இருக்கிறது. மீனராசி அன்பர்களுக்கு வெற்றிக்கான புதிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. வெற்றி பக்கமே நீங்கள் இனிமேல் செல்ல இருக்கிறீர்கள். வெற்றி மேல் வெற்றி மட்டுமே மீனராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. முக்கியமாக வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட சில முன்னேற்றத்தை இப்பொழுது காண இருக்கிறீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத பல பிரச்சனைகள் மீனராசி அன்பர்களுக்கு வந்து சென்று கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்கள் பெற்றோருடன் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அவர்கள் உடனான உறவானது மேம்படும். நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தை தற்பொழுது அனுபவிக்கலாம். தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இது உங்களை வெற்றியை நோக்கி வேகமாக செல்வதை உறுதி செய்யும். அடுத்தடுத்து ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரிசையாக காத்து கொண்டு இருக்கிறது. 57 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த சதகிரக யோகமானது, ராஜ யோகமானது 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் தலையெழுத்தே மாறப்போகிறது. இத்தனை நாட்களாக எவ்வளவு கஷ்டம், வறுமை, பண ரீதியாக பல கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக உங்களது வாழ்க்கை மாற இருக்கிறது.
அதில் முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. 3 ராசிக்காரர்களுக்கு அமோகமான நாட்களாக பிப்ரவரி 4 பிறகு தொடங்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.